அஸ்ஸலாமு அலைக்கும். இது இமாம் ஷாஃபி பள்ளியுடைய ஸ்போர்ட்ஸ் அகாடமி கிரவுண்ட். இது இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணுறாங்க. இந்த இமாம் ஷாஃபியோட கோல்டன் ஜூப்ளியை கொண்டாடும் விதமாக இன்று, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் குடியரசு தினத்தன்னைக்கு கொடியேற்றி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு, மூன்று நாள் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கி பல மார்ச் ஃபாஸ்ட் அது இதுன்னு சொல்லி நிறையா இருக்குது. வாங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
About steps and formation, but a beautiful portrayal of discipline, unity, harmony, and team spirit.
Here on the marching track, I invite our four house captains, along with
இப்பொழுது மழலை வகுப்பு மாணவர் குடியரசு தின விழாவை பற்றி சிறப்புரையாற்ற உள்ளார்கள்.
Alaikum warahmatullahi wabarakatuh. I am Hamdira from U K G. Respected visitors, Principal Ma'am, I C P Ma'am, Chief Guest, teachers and my dear friends, a very good morning to you all. Today is a very special day. It's Republicday. Do you know what that means? It's the day when we celebrate our country, India. Our country is like a big family, and on Republicday, remember the day when our leaders decided that we should all be a big family, living together in peace and harmony. We have a beautiful flag with three colors, saffron, white and green. Each color has a special meaning. Saffron represents courage, white is for truth, green is for growth. We also have a wheel in the middle of our flag called the Ashoka Chakra. It has twenty, twenty-four spikes and it reminds us to work hard and help each other every day. On Republicday, remember our leaders who worked together to make our country strong and happy. We also remember our soldiers who keeps us safe and protect our big family. So let's celebrate today with joy and faith. Happy Republicday. Thank you.
இந்த குழந்தை பேர் என்ன? இந்த குழந்தை பேர் என்ன? இந்த குழந்தை குழந்தை பேர் பேர் Hajira.
Really, we cannot believe our eyes. Your speech is astounding our little princess. Hats off. Thank you. Dear F M sisters to take the program ahead.
மாறும் புதுமைகளை புகுத்தி மாறாத பெருமையோடு திகழும் நம் இமாம் ஷாஃபி பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவை முன்னிட்டு இங்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஞாயிற்றின் சுடரொளியாய்
பரந்து விரிந்த நீலவாய்க்கரையிலே மின்னும் பவளமாய்,
அறியாமை இருளை அகற்றிய கல்வி சுடர் மணியாய்,
அதிரை மண்ணிலே பிறந்து பல தலைமுறைகள் தழைத்தோங்க
இமாம் ஷாஃபி என்னும் கல்வி நிறுவனத்தை தொடங்கி ஐம்பது ஆண்டுகளை எட்டியதுடன் இன்று இந்த பொன் விழாவை மன நிறைவுடன் கொண்டாடுவதற்கு வாய்ப்பை வழங்கிய கல்வி செம்மல் நம் பள்ளியின் நிறுவனர் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த நன்னாளில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம் பள்ளியின் வழிகாட்டியாய் விளங்கி தொடர்ந்து நம் பள்ளியினை வழிநடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தாளாளர் அவர்களையும் தலைமை ஆசிரியர் அவர்களையும் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நம் பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் நமது விழாவை சிறப்பிக்கும் விதமாக பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய தாளாளர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
And I request I my parents and judges, I am very sorry. We are standing in the sun, in the sun, without having breakfast. All children are feeling hungry. It is unfortunate. Today is today, Republicday. Comprehensive set of lovely garden full, full of flowers. I have I I please finish my speech that Adirampattinam is celebrating its Independence Day.
இங்கே பார், இங்கே பார் தம்பி.
Incidentally, this Republicday falls on the fifteenth year.
ஏப்பா நீ போ முகத்தை மறைக்கிறா பொம்பளை நீ?
Golden celebration has to start in the Republic, Republican Day. Republicday serves as a day to commemorate the unique qualities of நாட்டுக்காக உழைக்கணும், நாட்டு முன்னேற்றத்துக்கு பாடுபடணும்.
முகத்தை கீழே இறக்குடா.
நம்ம வந்து ஸ்கூல் படிக்கிறது லைனாக இருக்கணும். இந்த படிப்பு இருந்தாதான் மனிதன் வாழ்க்கையில ஒரு வெற்றி பெற்ற மனிதன் ஆக முடியும். இது சாதாரண டே இல்லை, இது is important day. Every one of us is distinct, is a distinct flower by in the garden which is in India. It is like a lovely garden full of many flowers. It is a diverse languages, attire, culture, culture and holidays. And just as in a game where we flow, follow the rules of nations, the fool uh, abide by the constitution.
Our million of valiant soldiers to, to defend our nation for freedom of life who fought. See, the
இல்லாட்டிதா?
இதான் இதுல இந்த நாட்டுக்கு இந்த நாடு வந்து
ஏ கொஞ்சம் நல்லா காட்டுங்கடா. எஸ்சி ஒய் எல்லாம்.
கடவுள் யார் கடவுள்?
ஏ கொஞ்சம் நல்லா காட்டு
மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் பட்டேல், பட்டேல், சர்தார் பட்டேல், ஸ்ரீராம் பட்டேல் கடவுள் இருக்காங்க.
தம்பி.
அதை நல்லா செலிப்ரேட் பண்ணோம்.
தூக்கு தூக்கி காட்டுடா,
நாடு தெரிஞ்சவங்களா இருக்கிறது வீட்டில் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும். குடும்பத்தில் எல்லாரும் அக்கா தங்கச்சி எல்லாரும் ஒற்றுமை இருக்கணும்.
தள்ளி விட்டுறாதப்பா அவனை. கோல்டன்
ஒற்றுமை இருந்தால் அது உதவும். ஊரில் உள்ள எல்லா குடும்பமும் ஒற்றுமை இருந்தால் அந்த ஊரே ஸ்ட்ரென்த் ஆகும், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கோல்ட் ஆர்ஐ என்னது? ஆ ஓகே, அது அப்படியே ஒன்று சொல்லுங்க, என்னது அது?
Make our nation proud. Let us work hard,
Glorious. Ah glorious years. Ah
play well, play fair, and show kindness to. I'd like to start.
one minute.
ஸ்கூல்ல ஏன் நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க. சயின்டிஸ்டில் ஒவ்வொரு ஸ்கூலில் சயின்டிஸ்ட் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க. We have to identify the right boy and encourage them. சரி, உங்களெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. வெயிலில் உட்காந்துருக்கீங்க, வெயிலுக்கிறீங்க, பசி இதுதான் எங்களுக்கு முடிஞ்சது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Sir, really your speech filled our hearts with great motivation and humor. I request.
நம் இமாம் ஷாஃபி பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவை மென்மேலும் சிறப்பிக்கும் விதமாக நம் கண்களுக்கு விருந்து வைக்கும் கண்கவர் நிகழ்ச்சியை அழகான முறையில் செய்து கொண்டு இருக்கும் நமது மாணவர்களை உற்சாகமூட்டுங்கள்.
உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்வு ஊட்டும் இனிய பயிற்சிகளை கண்ணுக்கு விருந்தளிக்கும் மாணவர்களுக்கு இரு கரங்களை இணைத்து ஒலியை எழுப்பி உற்சாகமூட்டுவோம். ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவை நினைவுபடுத்தும் வகையில் நமது மாணவர்கள் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நம் பள்ளியின் மாணவர்களை கரகோஷம் எழுப்பி உற்சாகமூட்டுங்கள். இது பகல் நேரம் இருந்தாலும் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருக்கின்றன.
அனைவரும் கர ஒலிகளை ஏற்படுத்தி உற்சாகமூட்டுங்கள்.
ட்ரோனை காணோம். யார் எங்கே ட்ரோனா? உங்கள் கம்மி உங்கள் எங்கள் இது ட்ரோனா?
இல்லை, அவங்க கொண்டு வந்துருக்காங்க.
அது இமாம் ஷாப் இல்லையா? இல்லை, வீடியோ கவரேஜ்
ஆமாம்,
வீடியோ கவரேஜ் எந்த எந்த ஒரு வீடியோ கவரேஜ் தெரியல உங்களுக்கே தெரியலையா?
சரி, தெரியலையே.
எஃப்எம்கே
மாணவர்கள் பார்ப்போர் வியக்கும் வண்ணம் விதவிதமான முறைகளில் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவினை நம் கண்முன்னே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
குடியரசு தினத்தை சிறப்பிக்கும் விதமாக மூவர்ண கொடியாகவே உருவெடுத்து நிற்கிறார்கள். தற்போது மாணவர்கள் மிகவும் அழகான முறையில் நம் பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவை அலங்கரித்து விட்டார்கள். அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவரும் நெகிழும்படி அருமையான நிகழ்வினை கொடுத்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you students for your mind-blowing performance.
In the list so far, our students were presenting fabulous performances for eyes. This is the time for ears and heart. Now we are going to listen to a patriotic song.
நமது அதிராம்பட்டினத்தில் இமாம் ஷாஃபி பள்ளியின் குதிரைகளின் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் கரகோஷம் எழுப்பி உற்சாகமூட்டுங்கள்.
Anchors, handsome anchors.
Really awesome riders, thank you. Dear audience, this is the time for acknowledging the importance of martial art. I would like to call upon